அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுறேன். Welcome to Jakkamma channel. நீங்க வளர்த்துற ரோஜா செடியிலையும் இதே மாதிரி பூக்கள் பெருசு பெருசா பூக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்ப தயங்காம ரோஸ் பெஸ்டியை மட்டும் மாசத்துக்கு ஒரு தடவை கொடுத்து பாருங்க. உங்க செடியிலையுமே கண்டிப்பா இதே மாதிரி பூக்கள் பெரிய சைஸ்ல பூக்கும். நிறைய பேருனுடைய கவலை என்னன்னா, ரோஜா செடி வந்து நர்சரியில இருந்து வாங்கிட்டு வரும்போது பெரிய பெரிய பூவா இருக்கு, வீட்டுக்கு வந்து நாங்க வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பூக்களா தான் விடுது, அதுவும் துளிர்களே வர்றதில்ல, எப்பயாவது தான் ஒரு துளிர்கள் வருது. இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ரோஸ் பெஸ்டி மட்டும் நீங்க கொடுத்து பாருங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் இனிமேல் நீங்க பண்ணவே மாட்டீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு துளிர்கள் வேணுமோ அந்த அளவுக்கு துளிர்கள் வரும். பூக்கள் மொட்டுக்கள் எல்லாமே நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய செடிகள் உங்களுக்கு கொடுக்கும். இதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Jakkamma சொன்னா கரெக்டா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.